அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது J O C சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இன்றைக்கு குழுவில் கொடுத்துருக்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா விதி மதி அப்படின்னு. அதை பற்றி என்னுடைய கருத்துக்களையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த விதி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்ற முடியாதது, நிர்ணயிக்கப்பட்டது, விதிக்கப்பட்டது, மாற்றம் எதுவும் செய்ய முடியாது, இப்படியெல்லாம் பல பொருள்களை நம்ம கொள்ளலாம். இந்த மதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புத்தி, அறிவு, இப்படியெல்லாம் நம்ம பொருள் கொள்ளலாம். இந்த விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அடிக்கடி நம்ம கேள்விப்படுறது தான். அதற்கு நிறைய பேர் நிறைய விளக்கமும் சொல்லியிருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ என்னுடைய கோணத்தில் நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ ஒரு மனிதன் முட்டாளாக இருந்தான் அப்படின்னா அவனுடைய முயற்சியால் அவன் புத்திசாலியாக முடியும். அதாவது அவனுடைய மதியால் அவன் புத்திசாலியாக முடியும். இந்த இடத்துல கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டாள் தன்னுடைய முயற்சியால் அறிவாளி ஆகணும் அப்படிங்கிறது ஏன் விதியாக இருக்கக்கூடாது? அதே போல் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நாம் மதியால் வெல்ல வென்று வென்றுட்டோம் அப்படி அல்லது ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த ஜெயிப்பது ஏன் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விதியாக இருக்க முடியாது? ஏற்கனவே இப்போது உதாரணமாக வேதாத்திரி ஐயா இருக்கிறார் அப்படின்னா, அவர் வந்து அவருடைய உழைப்பால், கடும் உழைப்பால் தான் அந்த ஞான நிலையை அடைஞ்சார். இப்போ இது விதியா மதியா? நம்ம நினைப்போம் மதி அப்படின்னு. நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்குறேன். இவர் மதியால் அதை செய்ய வேண்டும் என்பது விதி. ஆக எல்லோரும் அந்த விதிக்கு கட்டுப்பட்டு தான் இயங்குறோம். சரி, அப்போ மதிக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதியை புரிந்து கொள்வதற்குத்தான் மதி. விதியை வெல்வதற்கல்ல. விதியை வெல்லவே முடியாது. விதியை வெல்வதனால் நீங்கள் விதியை படைப்பவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் விதியை உருவாக்கியிருந்தால் உங்களால் விதியை வெல்ல முடியும். நீங்கள் விதியை உருவாக்காத போது, உருவாக்காத ஒரு விதியின் அடிப்படையே உங்களுக்கு தெரியாத போது நீங்கள் எப்படி அதை வெல்ல முடியும்? சாத்தியமே இல்லை. ஆனால் புரிஞ்சிக்க முடியும், விதியை புரிஞ்சிக்க முடியும். இதனுடைய அமைப்பு என்ன, இதனுடைய அடிப்படை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதற்கு மதி உதவி செய்யும். அப்படி ஏற்கனவே இருக்கக்கூடிய நிர்ணயிக்கப்பட்ட விதியை நாம் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நடப்பது தான் மதி. உதாரணமாக இப்போ நான் முட்டாளாக இருந்தால் நான் முட்டாளாகவே இருப்பது விதி அப்படின்னு நினச்சி விடாமல் என்னை கொஞ்சம் நான் கொஞ்சம் இன்னும் உழைச்சி நான் அறிவை சேகரித்து மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதும் விதி தான். விதியில் அந்த ஒரு சலுகையும் உண்டு, அந்த சுதந்திரமும் உண்டு. அப்போ அந்த சுதந்திரத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். விதி என்றால் நிர்ணயிக்கப்பட்டது. அந்த நிர்ணயிக்கப்பட்டதை நம்மால் நம்முடைய உழைப்பின் மூலமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் மதி. மாறாக விதியை அப்படியே மாற்றுவதோ தலைகளாக திருப்பி போடுவதோ மதி அல்ல. அது மதி ஈனம். அது அப்படி செய்யவே முடியாது. ஆக என்னுடைய கோணத்தில் பார்க்கும்போது என்ன விதிக்கப்பட்டு இருக்கிறதோ, என்ன நம்மிடம் இருக்கிறதோ அதை எப்படி நமக்கு சாதகமாக மாற்றுவது என்பதுதான் மதி.
இப்போ வந்து ஒருத்தன் ட்ரிங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ட்ரிங்க் பண்ணுறவன் வந்து விதி. இப்போ அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவன் வந்து கேன்சர், அதாவது சாக போகிற ஒரு கண்டிஷன் வந்து வருது. அதாவது நீ சாப்பிட்டா வந்து செத்துருவ அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த டாக்டர் சொல்கிற அந்த பக்குவ நிலையை கடைபிடிச்சி அந்த சாவுல இருந்து அவன் மீண்டு வந்து நார்மல் மனிதனா ஆயிருதான். அப்படிங்க போனா அப்ப அவன் குடிச்சு சாவுறது வந்து விதி. ஆனா அதுல வந்து அந்த விதியை புரிஞ்சுக்கிட்ட உடனே அந்த சாவுல இருந்து ஆஹ் காப்பாற்றப்படுதான். அப்ப அதுவும் ஒரு விதி தான். அதாவது விதி, சாவுவதும் விதி, அதுல இருந்து மதியால தப்பிப்பதும் விதி. ஆஹ் விதிங்கிறது வந்து கான்ஸ்டன்ட், அதை வந்து மாத்தவே முடியாது. ஆனா மதியை வச்சு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஆஹ் என்ன சொல்றது, தப்பிக்க முடியும். ஆஹ் இது வந்து ஒரு புற கருத்தை வச்சு நான் சொல்றேன். நீங்க ஆழமா சொன்னதை புற கருத்தோட ஒப்பிட்டு நான் சொல்றேன் மாசியண்ணா. இது எப்படி என்னோட புரிதல் வந்து கரெக்டா புரிஞ்சிருக்கனா இல்லை தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா, இதை கொஞ்சம் விளக்குங்க மாசியண்ணா.
ஜோதி, உங்கள் கருத்து சரிதான். உதாரணம், ஒரு மது பழக்கத்துக்கு அடிமையான ஒருத்தன் தொடர்ந்து செய்தால் அவனுக்கு மரணம் வரும், இது விதின்னு வச்சுக்கோங்க. அப்படி மது பழக்கத்திற்கு அடிமையாகி அதிலிருந்து விடுபடலைன்னா மரணம் வரும்னு புரிஞ்சுக்கிறது மதி. அப்படி மதியால் புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து வெளியே வந்தால் அவன் விதியை வென்றதா நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் இன்னும் ஆழமாக பார்த்தீங்கன்னா, ஒருவன் மது பழக்கத்தில் அடிமையாக வேண்டும் என்பது விதி. அப்படி அடிமையானவன் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் விதியாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. அந்த கோணத்தில் நான் பார்க்குறேன். அப்போ அவன் புரிந்து கொள்ள அவன் மதியை பயன்படுத்த வேண்டும் என்பதும் விதி, பிறகு அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பது விதி. ஆக மொத்தம் மது பழக்கத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பது விதியாக இருந்தால் அவன் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும், அவ்வளோதான். அது மதியை அவன் பயன்படுத்துகிறான், அல்லது வேறு யாராவது அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அந்த பழக்கத்திலிருந்து அவனை வெளியே விடுவித்திருக்கலாம், அன்பை காட்டி விடுவித்திருக்கலாம், எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் காரணம் என்னென்னா அவன் வெளியே வர வேண்டும் என்பது விதி, அவ்வளோதான். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், விதியை நம்ம ஜெயிச்சுட்டு தான் நினைக்கிறோம். ஆனால் அது அப்படி அல்ல. அப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதும் விதி தான். நான் இந்த இடத்துல விதின்னு சொல்லி குறிப்பிடுறது தெய்வத்தை தான், இறைவனை தான் நான் அப்படி சொல்கிறேன். அது அது வேறு, விதி வேறு, இறைவன் வேறு கிடையாது. அவனுடைய எண்ணம் தான் விதி. இறைவனுடைய எண்ணம் என்னவோ அதுதான் விதி. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம அந்த விதியை வென்றதா நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை. அவனுடைய இப்போ உதாரணமாக நம்ம என்ன செஞ்சாலும் இந்த பூமிக்குள்ளே தான் செய்ய முடியும். நீங்கள் எவ்வளோ பெரிய சாதனையாளர்களாக இருக்கலாம், அல்லது எவ்வளோ பெரிய சிகரத்தை தொட்டவர்களாக இருக்கலாம். உலகத்திலேயே மிக உச்சமான காரியம் சொன்னால் எதுக்குள்ளே செஞ்சாலும் நீங்கள் இந்த பூமிக்குள்ளேருந்து தான் செய்ய முடியும். பூமிக்கு வெளியே போய் செய்ய முடியாது. ஒருவேளை சொ நீங்கள் அதையும் கே ஒரு கேள்வி கேட்கலாம், பூமிக்கு நீ அப்போ நிலாவுக்கு போய் செஞ்சவங்களாம் சாதனை இல்லையா அப்படின்னு கேட்டால், நிலாவுக்கு போகிறக்கு உண்டான தயாரிப்பு வேலைகளை பூரா பூமியில தான் நம்ம செஞ்சுருப்போம். ஆக இந்த பூமியை விட்டு நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. பூமியை மீறி நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் அதை பொருத்தி பார்த்துங்க. பூமிங்கிறது விதி. இதுக்குள்ளே செய்ய நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ அது மதி, அவ்வளவுதான். அந்த விதியை மீறவே முடியாது, மாற்றவே முடியாது. அந்த விதிக்குள் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செஞ்சுக்கலாம். இதைத்தான் நான் சொல்ல வரேன். உங்களுடைய க கணிப்பு புரிதல் சரிதான் ஜோதி. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.